அனைவருக்கும் வணக்கம். ஒரு புது ரக மிளகாய் சாகுபடியை பார்க்குறதுக்காக தலைவாசல் வரைக்கும் போயிருந்தோம். இது பார்த்திங்கன்னா அசோகா சீட்ஸோடைய ஒரு தயாரிப்பில் குணான்ற பேரில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து ஃபீல்டு விசிட்காக அந்த நிறுவனத்துலேருந்தே கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரகம் வந்து ஒரு ஏக்கர் பத்து சென்ட் அளவில் நடவு செய்யப்பட்டிருந்தது. அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனத்தில் தான் இது சாகுபடி மேற்கொண்டிருந்தாங்க. நம்ம போனப்போ பார்த்திங்கன்னா இது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காய்கள் வந்து மூணாவது பறிக்காக இப்போ இருக்குது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா முதல் பறியாக ஒரு மூணு டன்னும் ரெண்டாவது பறியாக ஒரு அஞ்சு டன்னும் பறிச்சதாக சொல்கிறாங்க. இது வந்து மூணாவது ஹார்வெஸ்டிங்கு. இதை மட்டுமே வச்சு நம்ம முடிவு பண்ணுற முடியாது. ஏன்னா இப்போது இந்த ஸ்டேஜில் செட்டிங்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஆனாலும் கூட இது ஒரு வைரஸ் டாலரண்ட் வெரைட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அங்கங்கே வந்து வைரஸும் வந்து இதில் இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கே பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் கன்றுகள் தான் நடவு செஞ்சுருக்காங்க. காலோட இடைவெளி பார்த்தோம்னா மூன்றரை அடி, மூன்றரை மூணே கால் டு மூன்றரை அடி இருக்குது. செடி செடி இடைவெளி பார்த்திங்கன்னா ஒன்றரை அடிக்கு ஒன்று செடி போட்டிருக்காங்க. கிளப்பு கிளைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்காரம் செக்மெண்ட் மாதிரியாக தான் இருக்குது. ஆனாலும் இதனுடைய லென்த்து குறையுமா இல்லை இது இதே ஈல்டு மெயின்டைன் ஆகுமான்றது முழுமையாக இந்த கிராப் வந்து அந்த வருஷம் முடிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். இவங்க வந்து எப்பயுமே ஒரு நிறுவனம் என்ன பண்ணுன்னா அந்த ரகத்தை வந்து உயர்த்தி காட்டுறதுக்காக காய்கள் இருக்கிற நேரத்தில் தான் கூப்பிட்டு போய் காட்டுவாங்க. அது எப்பயுமே வந்து வழக்கம்தான். ஆனால் அதை மட்டுமே வச்சு நம்ம இது ஒரு நல்ல வெரைட்டியா இல்லை இல்லையான்றதை நம்ம முடிவு பண்ண முடியாது. ஃபைனலாக எவ்வளோ அவுட்புட் கொடுத்துருக்கு அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இங்கேயே பார்த்திங்கன்னா வில்ட்டு வந்து செடிகளில் ஒன்று ரெண்டு வந்து செத்தும் இருந்தது. இது வந்து மிளகாயில் ஏற்படக்கூடிய ஒரு காமனான ஒரு நோய் தான். ஆனாலும் கூட இந்த பிரச்சனையும் இந்த இதில் இருக்குது. இதே ஃபார்மர் பார்த்திங்கன்னா ரங்காவும் சாகுபடி செஞ்சுருந்தாங்க. அது வந்து பக்கத்து ஃபீல்டில். இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த குணான்ற வெரைட்டியை மட்டும் தான் சாகுபடி செஞ்சுருந்தாங்க. இந்த காய்களுடைய கலர் பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டுக்கு, அதாவது இந்த பண்ருட்டி மார்க்கெட்டு, சென்னை மார்க்கெட்டுக்கெலாம் வந்து இது தாராளமாக ஓகே தான் இந்த கலரு. ஏன்னா இது ஒரு டார்க் க்ரீன் செக்மெண்ட்டாக தான் இருக்குது. நம்ம பகுதியில் வந்து இந்த லைட் க்ரீன் செக்மெண்ட்லாம் போகாது. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த கலர்லாம் ஓகே தான். ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த செடியோடைய தன்மை எப்படி இருக்குன்றத நம்ம முழுமையாக பார்த்ததுக்கப்புறம் தான் இதனுடைய ரிசல்ட்டை சொல்ல முடியும். சில ரகங்கள் சக்ஸஸ் ஆகிடும், சில ரகங்கள் வந்து இப்போ சில ரகங்கள் இல்லை பல ரகங்கள் காலவாரி விட்டுரும். அதனால் வந்து ட்ரையல் மாதிரி பார்த்துட்டு நம்ம எப்பயுமே வந்து எந்த ஒரு புது ரகமாக இருந்தாலும் நடுறது சிறந்தது.